வணக்கம். இது சண்டே எடுத்த வீடியோ. சண்டே வந்து வீட்டுக்கு கெஸ்ட்டு வராங்கன்னு சொன்னாங்க. நான் எப்பயும் வந்து ஒரு 2 நாள் முன்னாலேயே சொல்லிவிடுங்க அப்படின்னு சொல்லிவிடுவேன். ஃப்ரைடேவே சொல்லிட்டாங்க. சாட்டர்டேவே நான் எல்லாத்தையும் வாங்கி க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். சண்டே வந்து காலையில் எழுந்திரிச்சி சமைச்சிடலாம் அப்படின்னு. ஆனால் நம்ம நினைக்கிறது தான் என்றைக்கும் நடக்காதே, லேட்டு லேட்டு தான். அப்போ தான் ஏதாவது மறந்துடுவேன். அப்போ தான் வாங்கிட்டு வர வேண்டியதாக இருக்கும். யாரையாவது வாங்கிட்டு வர சொன்னால் நீ போ நான் போன்னு அப்போ தான் சண்டை போடுவாங்க. அப்படி யோசித்து யோசித்து செஞ்சு செஞ்சு மணி 3 ஆயிடுச்சு எப்படியும் நான் சமைச்சு முடிக்கிறதுக்கு. என்னோடய கெஸ்ட்டுக்கு வந்து என்ன மெனு வேணும்னு அவங்கக்கிட்டேயே கேட்டிருந்தேன். நம்ம இஷ்டத்துக்கு சமைக்கக்கூடாது இல்லையா, அவங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதுதான் சமைக்கணும், அதுதான் வந்து விருந்து. அவங்க கொடுத்த லிஸ்ட்டு தான், அந்த மேடம் கொடுத்த லிஸ்ட்டு தான். அவங்க கொடுத்தது என்னன்னு கெஸ்ட்டுனா என்னோடய ஃப்ரெண்டோட பொண்ணு. அவங்களுக்கு வந்து பாயாசம் வேணுமா, கத்திரிக்காய் சட்னி வேணுமா, பச்சடி வேணுமா, பிரியாணி, பெப்பர் சிக்கன் 65 இவ்வளவும் வேணுமா. நான் அவள் வந்து கொஞ்சம் நல்லா சாப்பிடுவா, அதனால நான் ஒன்றும் சொல்லலை. சாப்பிட்றவங்களுக்கு என்ன தேவையோ அதை பண்ணி கொடுக்கறது தான் நம்ம வேலை. எனக்கு சமைக்கிறது ரொம்ப பிடிக்கும், அதை விட சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நான்வெஜ் மட்டும். வெஜ்ஜு சமைக்கிற அன்றைக்கி நான் விரதம் இருந்துப்பேன். இன்றைக்கி கத்திரிக்காய் சட்னி செஞ்சிட்டேன். எப்பயும் போல் நான் வெங்காயம் தக்காளியெல்லாம் அதிகமாக போட மாட்டேன், போடவே மாட்டேன். வெறும் கடுகு, உளுந்து, கொஞ்சமாக வெந்தயம் போட்டு தாளித்து கத்திரிக்காய் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு, பக்கத்தில் பார்த்திங்கன்னா வேர்க்கடலையும் எள்ளும் ஃப்ரை பண்ணிகிட்ருக்கேன். அதை வந்து மிக்சியில் அடித்து போட்டிருப்பேன். அப்புறம் வந்து இதில் என்ன கலர் எப்படி வேணுமோ அந்த மாதிரி, எனக்கு கொஞ்சம் ரெட் கலராக இருந்தால் பிடிக்கிறதுனால நான் மஞ்சத்தூள் அவாய்ட் பண்ணிட்டேன். வெறும் மிளகாத்தூள் போட்டுக்கிட்டேன். கொஞ்சோண்டு ஒரே ஒரு பிஞ்சு வந்து கரம் மசாலா போட்டுக்கிட்டேன். எப்பயும் போல் கொஞ்சமாக சர்க்கரை போட்டுக்கிட்டேன். அதை நான் தாளித்து விட்டுட்டு பக்கத்தில் வச்சுட்டேன். அது கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் நம்ம புளி ஊற்றிக்கலாம். இது வந்து நான் பெப்பர் சிக்கனுக்கு ரெடி பண்ணுறேன். அதுக்கும் ஜாஸ்தி மசாலா இல்லை, லைட்டாக சோம்பு தான் போட்டேன். கடலை எண்ணெய் போட்டிருக்கேன். செம்ம வாசனையாக செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டு பட்டை மட்டும்தான் போட்டேன், வேறு ஒன்றும் போடல. லைட்டாக சோம்பு போட்டேன். வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிட்டு, வெங்காயம் செத்து போகிற அளவுக்கு வதக்கிட்டு, அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிடணும். இதுலேயும் அப்படி தான் கலருக்கு ஏற்ற மாதிரி பெப்பர் சிக்கனுன்றதுனால அது பிளாக்காக இருக்கணும் இல்லையா, ரெட் கலரும் செய்யலாம். பெப்பர் சிக்கன் இருந்தால கொஞ்சம் பிளாக் கலரில் இருக்கணுன்றதுனால நிறைய பெப்பர் வந்து சமைக்கும் போதே போட்டுறக்கூடாது, ரொம்ப கசக்கும். லாஸ்ட்டாக தான் போடணும். வெங்காய பச்சடிக்கு வந்து பார்த்திங்கன்னா வெங்காயத்தை நான் கட் பண்ணி கொஞ்சம் பிசைஞ்சிக்கிறேன். பிசைஞ்சாதான் கொஞ்சம் நீட்டாக இருக்கும் உங்களுக்கு, ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமல். ட்ரை பண்ணி பாருங்கள்.
பெப்பர் சிக்கனுக்கு சிக்கன் போட்டாச்சு நல்லா பிழிஞ்சி. இது கொஞ்சம் நேரம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளி நல்லா ஜாஸ்தி போல் ஒரே ஒரு தக்காளி தான் போட்டிருக்கேன். தக்காளி இதுக்கு தேவையே இல்லை. இருந்தாலும் நமக்கு அந்த தக்காளியோட டேஸ்ட்டு இருந்தால் தான் செட் ஆகும். அதனால ஒரே ஒரு தக்காளி போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் எப்பயும் போடுற மசாலாக்கள் தான் போட்டிருக்கேன். இதில் வந்து செட்டிநாடு மசாலா நான் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதை நான் வீட்லேயே அரைச்சது தான், கடையில் வாங்கினது கிடையாது. நல்லா பரட்டி விட்டுக்கலாம். இது வந்து நீங்கள் மசாலாலாம் பெப்பரை தவிர மீதி எல்லா மசாலாவும் போட்டு ஸ்லோ பண்ணி வச்சிட்டிங்கன்னா கறியும் நல்லா குக் ஆகிடும், மசாலாவோட வாசனை எல்லாம் போயிடும், கரெக்டாக உங்களுக்கு வந்துடும். மஞ்சத்தூள் இதுலேயும் லைட்டாக தான் போட்டிருக்கேன். கரம் அது நான் செட்டிநாடு மசாலா சொன்னேன் இல்லையா, அது போட்டிருக்கேன். கரம் மசாலாவில் அதுதான் அதில் போட்டிருக்கேன். ஸ்லோ பண்ணிவிட்டு இறக்கும்போது பெப்பர் போட்டுங்க. நடுவில் போட்டு கிளறுனீங்கன்னா கசப்பாக இருக்கும். லாஸ்ட்டாக போட்டால் தான் அந்த பெப்பரோட கலரும் நமக்கு வரும், டேஸ்ட்டாகவும் கரெக்டாக இருக்கும். இப்போ பெப்பர் சிக்கன் ரெடி ஆகிடுச்சி. அடுத்த வேலை பார்க்கணும். கொஞ்சம் ஸ்பீடாக தான் காட்டுறேன், எல்லாமே செய்யணுன்றதுனால டைம் இல்லை, அதனால கொஞ்சம் ஸ்பீடாக இருக்குது. நான் ஒரு ஒரு டிஷ்ஷும் தனித்தனியாக ஒரு ஒரு தடவை போட்டிருக்கேன், செய்யும்போது உங்களுக்கு காமிச்சிருக்கேன், அதை பாருங்கள். ஒரு பக்கம் முட்டை வேறு கேட்டாங்க லிஸ்ட்டில், முட்டையும் வேக வச்சாச்சு. பக்கத்தில் வந்து அந்த கத்திரிக்காய் சட்னிக்கு வந்து வேர்க்கடலையும் அந்த இது மசாலாவும் அரைச்சி போட்டுட்டேன். அதுவும் ஸ்லோவில் இருக்குது, இப்போ இறக்கிடுவேன். பக்கத்தில் வந்து 65 ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஃபஸ்ட்டு லெக்கு மட்டும் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம் அப்படின்னு போட்டேன். என் பையன் பக்கத்துலேயே இருந்து எனக்கு கொஞ்சம் கொடுமா, எனக்கு கொஞ்சம் கொடுமான்னா, அதனால ஒரு கூட ஒரு 2 பீஸும் போட்டு ஃப்ரை பண்ணிவிட்டு அவனுக்கு கொடுத்துட்டேன். 65யும் ரெடி ஆயிடுச்சு. நான் இதுலேயும் கலர் பொடி போடலை, நார்மல் வீட்டில் நான் மிளகா பொடி அரைக்கிறது தான் போட்டிருக்கேன். அதுலேயே அந்த ரெட் கலர் வந்துடும், நல்லாயிருக்கும். ரொம்ப வெளுத்தா மாதிரி இருக்குதுன்னு ஃபீல் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் உங்கள் விருப்பத்துக்கு நீங்கள் கலர் பொடி சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு பேட்சு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ செகண்ட் பேட்ச் போட்டிருக்கேன், அதையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பிரியாணி பார்த்திங்கன்னா அது பெரிய கொடுமை. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இல்லையா, பிரியாணி பாத்திரம் யாரோ எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்னு. என்கிட்ட வேறு பாத்திரம் இல்லை. இவ்வளோ பெரிய பாத்திரம் கண்ணாடி அடுப்பு மேலே வைக்கணும்னா எனக்கு கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. ஹெவி வெயிட்டு எங்கே உடஞ்சிருமோ அப்படின்னு. பாத்திரமே எப்படியும் ரொம்ப வெயிட்டாக இருக்கும். அதில் நான் வேறு 2 கிலோ அரிசி, 2 கிலோ சிக்கன், நான் மொத்தம் 4 கிலோ எங்கடான்னு பயந்து வேகுமா அப்படின்னு பயந்தேன். கரெக்டாக வந்துடுச்சு. எப்பயும் போல் பிரியாணி தாளித்து விட்டாச்சு. வெங்காயம் மட்டும்தான் நல்லா ஃப்ரை ஆகணும். மீதியெல்லாம் நான் டக்கு டக்குன்னு போட்டுருவேன், லேட் பண்ணவே மாட்டேன். எல்லாத்தையும் போட்டுட்டேன். மிளகாத்தூளும் போட்டுட்டேன், வெறும் மிளகாத்தூள்.
நான் வந்து கஸ்தூரி மேத்தி கொஞ்சம் போட்டிருக்கேன். கஸ்தூரி மேத்தி போட்டிங்கன்னா பிரியாணி செம்ம வாசனையாகவும் செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே மாதிரி சிக்கன் பிரியாணி மட்டன் பிரியாணி மாதிரி எஃபெக்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா பச்சடி. நீங்கள் பச்சடி சொல்லுவீங்க, நான் சட்னி சொல்லுவேன். வெங்காய சட்னிக்கு தேங்காவும் பச்சை மிளகாவும் மிக்சியில் அரைச்சி ரொம்ப ஃபைனால லைட்டாக கொர கொரன்னு இருக்கிற மாதிரி அரைச்சி அந்த பச்சடியோடு சேர்த்துருங்க. இதுவும் பார்த்திங்கன்னா நல்ல ரிச்சாக நல்ல டேஸ்ட்டாக சுருக்குன்னு இருக்கும். சாப்பிடும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். இதையும் நீங்கள் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் எப்பயும் இந்த மாதிரி தான் செய்வேன். நார்மலாக வீட்டில் செய்கிற பிரியாணி அப்படின்னா வெறும் பச்சடி செஞ்சுப்பேன். இந்த மாதிரி கெஸ்ட்டு வராங்க, அவங்களுக்கு கொஞ்சம் ஹெவியாக பண்ணி கொடுக்கணும் அப்படின்னா நான் இப்படி தான் செய்வேன். நீங்களும் செஞ்சு பாருங்கள். பாத்திரம் இல்லாததுனால இதில் மாற்றி அதில் மாற்றி அதில் சுடு தண்ணி வச்சு இதில் சுடு தண்ணி வச்சு போட்டு மிக்ஸ் பண்ணி பண்ணி எடுக்கிறதுக்குள்ளே நான் பயந்துகிட்டே இருந்தேன், சரியாக வருமானு. வந்துடுச்சு எப்படியும். அவ்வளோதான், எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. பாயாசம், அப்புறம் முட்டை, அப்புறம் வந்து பெப்பர் சிக்கன். பெப்பர் சிக்கன் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. பெப்பர் சிக்கன், அப்புறம் வந்து சட்னி, என்ன வெங்காய சட்னி 65, அப்புறமா கத்திரிக்காய் சட்னி, இதெல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இது சமைக்கிறது கூட பெருசு இல்லை, டிஸ்பிளே பண்ணுறது தான் பெருசு. கெஸ்ட்டு வந்துட்டாங்க, அவங்க எல்லோரும் சாப்பிட்டுட்ருக்காங்க. நன்றி, வணக்கம்.